ரொம்ப நேரம் பறந்த பிறகு அது அவங்களோட இடத்துக்கு போயிடுது. அங்க இன்னுமே அந்த சோட்டு வலியால துடிச்சுக்கிட்டு இருந்தது. ஆ, ஆ.
அடடா, மிங்கு பறவை தான் கொடுத்த வாக்க மறுபடியும் நிறைவேத்திட்டா. அவ வந்துட்டா.
அதுக்கப்புறம் டாக்டர் குரங்கு மிங்கி கிட்ட இருந்து அந்த பூவை வாங்கிக்கிட்டு சோட்டுவோட கண்ணுக்குள்ள அந்த ரசத்தை அவரு போடுறாரு. அது போட்ட உடனே அதோட கண்ணு ரொம்பவே சரியாயிடுது. அதுக்கப்புறம் கண்ணு கூட திறக்குது. அடவா, எனக்கு சரியாயிடுச்சு. ரொம்ப ரொம்ப நன்றி மிங்கு பறவை.
மிங்கி பறவை, உன் வயித்து வலி இப்போ எப்படி இருக்கு? நீ சரியாயிட்ட போல. ஆ?
என்ன ஆச்சுன்னா, நான் சோட்டுக்கு பூ பறிக்க போயிருந்தேன்ல, அந்த செடி பக்கத்திலேயே அந்த ப்ளூ ஆப்பிள் மரம் கூட இருந்தது. நான் பார்த்து அதுக்கப்புறம் நான் சாப்பிட்டேன்.
அடேங்கப்பா, அடேங்கப்பா
அப்படின்னு சொல்லி எல்லா விலங்குகளும் ரொம்பவே சந்தோஷப்படுதுங்க. அதுக்கப்புறம்.